பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான 3 மாத படிப்பை முடித்து இன்று தமிழகம் வந்தடைந்திருக்கும் நிலையில், பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் திராவிட கட்சிகள், விஜய் போன்ற கட்சிகள் கவலையடைந்துள்ளனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் 3 மாத காலம் சர்வதேச அரசியல் புத்தாக்க படிப்பை மேற்கொள்ள கடந்த ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி லண்டன் புறப்பட்டுச் சென்றார். மேற்படிப்பு மேற்கொள்வதோடு மட்டுமல்லாமல் லண்டனில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அண்ணாமலை கலந்து கொண்டு வந்தார். மாணவர்களை சந்தித்து கலந்துரையாடல்களையும் நடத்தி வந்தார். அவ்வப்போது தமிழக அரசியல் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டும் வந்தார். தமிழகம் திரும்பிய அண்ணாமலையை வரவேற்று நேற்று மாலை முதல் TN welcomes Annamalai என்ற ஹேஷ்டேகை சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். இது தேசிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. 3 மாதம் பெரிய அளவில் அரசியலில் ஆக்டிவாக இல்லாத பாஜக தலைவர் அண்ணாமலை வந்தாலும் பெரிய அளவில் தாக்கம் இருக்காது என திமுக, அதிமுக, தவெக போன்ற கட்சிகள் நினைத்து வந்தன. ஆனால் அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது பாஜக. தமிழகத்தில் ஃபெங்கல் புயல், இந்தியாவில் மகாராஷ்டிரா அரசியல், மேலும் வங்கதேச பிரச்சினை என சமூக வலைதளத்தை ஆக்கிரமித்திருந்த நிலையில் அண்ணாமலை வருகை இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆனது. இது திராவிட கட்சிகளுக்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அண்ணாமலை திமுகவை விமர்சித்த வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகிறது. குறிப்பாக தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு மற்றும் மழைநீர் வடிகால் குறித்து பேசிய வீடியோக்கள் வைரலாகியுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் வருகை விஜய்க்கும் சற்று கலக்கத்தையே ஏற்படுத்தியுள்ளதாம். இதற்கு காரணம் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் சினிமா துறையில் இருந்து பெரும் ரசிகர்கள் பட்டாளம் வைத்திருக்கிறார் நடிகர் விஜய். நடிகர் என்ற அடையாளம் இல்லாவிட்டால் விஜய் இந்த அளவிற்கு அரசியலில் ஈடுபட முடியுமா என்பது கேள்விக்குறியே. இந்த நிலையில் எந்தவித மிகப்பெரிய பின்புலமும் இல்லாமல் ஒரு IPS வேலையை விட்டுவிட்டு குறுகிய காலத்தில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அண்ணாமலை இன்னும் என்னென்ன செய்ய போகிறார் என்பதை நடிகர் விஜய் தரப்பினரும் உற்று நோக்கி கவனித்து வருகின்றனர். அண்ணாமலையின் வருகை திராவிட கட்சிகள் மட்டுமல்லாமல் நடிகர் விஜயையும் அதிரச் செய்துள்ளது என உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதா. இது அனைத்தும் அண்ணாமலை வருகிறார் என தெரிந்த பிறகு கொடுக்கப்பட்ட உளவுத்துறையின் ரிப்போர்ட் ஆகும். ஓரிரு நாட்களிலேயே கள நிலவரம் அப்படியே மாறியிருக்கிறது. மேலும் உட்கட்சியிலும் பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளார் அண்ணாமலை. அண்ணாமலையின் 2.0 இது வேறொரு பரிமாணத்தில் இருக்கும் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. லண்டனில் இருக்கும்போதே அண்ணாமலைக்கு மாவட்டம் தோறும் நடக்கும் நிகழ்வுகள் குறித்து ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.